One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிடம் தொடர்பான சுவையான நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். சூரியன் பனிரெண்டு இடங்களில் நிற்கும் போது என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சூரியன் சந்திரன் இரண்டும் சேரும் போது என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இது குறித்து மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு rajendran அவர்களிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நீங்க ஆல்ரெடி வந்து இந்த சூரியன் பன்னிரெண்டு இடங்கள்ல நின்னா அந்த ஜாதகத்துக்கு ஏத்த பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்படி இருக்கும்போது சூரியன் சந்திரன் இந்த காம்பினேஷன் சேரும் போது என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் சார்?
கண்டிப்பாம்மா. சூரியனுக்கு நட்பு கிரகங்கள்னு ஒரு பட்டியல் உண்டு. அதே மாதிரி பகை கிரகங்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் உண்டு. இப்போ நட்பு கிரகங்கள் வந்து சேர்ந்து இருந்தாலும் ஒரு பலன், பார்வை செய்தாலும் ஒரு பலன் வரும். இதே சில நட்பு கிரகங்கள் வந்து சேர்ந்து இருக்கும்போது சில இடங்களில் நெகட்டிவ் பலனாகவும் ஏற்படும். சூரியனோட சந்திரன் சேர்ந்தா என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துப்போம். சூரியன் வந்து தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம், அரசனை குறிக்கக்கூடிய கிரகம், தலைமை பீடத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அதாவது மகாராஜன் உலகை ஆளுவான், ஆனால் மகாராணி அவனை ஆளுவாள் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அது மாதிரி இந்த சூரியனும் சந்திரனும் சேரும்போது என்ன வரும் அப்படின்னா, சூரியனுங்கிறது பியூர் நெருப்பு கிரகம், சந்திரனுங்கிறது முழுக்க முழுக்க நீரை குறிக்கக்கூடிய கிரகம்.
கண்டிப்பா.
அதாவது இது ரெண்டுமே ஒரு மனிதனுக்கு தேவை அப்படிங்கிறத விளக்கக்கூடிய தத்துவம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சூரியனோட சந்திரன் சேர்ந்தா என்ன அப்போ எப்படின்னா, சூரியனோட சந்திரன் சேரும்போது அமாவாசை வருதா இல்லையா?
ஆமா,
இது அமாவாசை ஒரு யோகமா இல்லையா?
நிச்சயமா.
அப்படி எடுத்துக்கணும். சூரியன் வந்து ஒரு கிரகத்தோட சேர்க்கும் போதும் பார்வை செய்யும் போதும் என்னென்ன பலன்களை ஏற்படுத்துன்னு பார்க்குறோம். சூரியனும் சந்திரனும் ஒரே டிகிரியில் சேர்ந்து இருக்கும்போது, ஒரே ராசியில் சேர்ந்து இருக்கும்போது நம்ம அமாவாசைன்னு எடுக்கிறோம். அமாவாசையில் பிறந்தால் அவங்களுக்கு வந்து திதி சூனியம்னு ஒன்று கிடையாது. இப்போ அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் பார்த்தீங்கன்னா பிறக்கிறவங்களுக்கு வந்து அந்த திதி சூனியம்ங்கிறது கண்டிப்பாக கிடையாது. ஸோ அது ஒரு ப்ளஸ். அடுத்தது அமாவாசையில் பிறந்தால் என்ன சொல்லுவாங்க?
திருடனா போவாங்க.
திருட்டுத்தனம் பண்ணுவாங்க போயிடுவாங்க அவங்கல்ல.
ஆமா ஆமா,
அப்படியெல்லாம் கிடையாது. எப்போ திருடம் போகணும்னா அவங்க வந்து உள்ளம் கவர் கல்வனாக போயிடுவாங்க. நம்ம வந்து பொருளை திருடுறதை எடுக்கக்கூடாது, புரியுதா? ஒரு அற்புதமான எழுத்தாளரோட நாவலை தொடர்ந்து படிச்சிங்கன்னா நம்ம மனசறியாமல் அவர் மேலே ஒரு நேசம் வரும்ல.
நிச்சயமா.
அந்த மாதிரி அமாவாசையில் பிறந்தவங்கெல்லாம் கல்வர்கள் தான். உள்ளம் கவர் கல்வன் அப்படின்னு பாடுறாங்கல்ல, அந்த மாதிரி அந்த கல்வர்களாக இருப்பாங்க.
ஓ,
எதை எடுத்தாலும், அதாவது எப்படின்னா சில விஷயங்களை வந்து நீங்கள் எப்படி தான் செய்யணும்னு ரூல்ஸ் வச்சுருப்பீங்கள்ல, அவங்க அதை மீறி செய்வாங்க, ஜெயிப்பாங்க. நோக்கம் என்ன இருக்குது அப்படின்னு தான் பார்க்கணும். சூரியனும் சந்திரனும் சேருவதே ஒரு வகையில் மிகப்பெரிய சிறப்பு தான். இந்த இடத்துல சூரியனும் சந்திரனும் சேர்க்கை. அமாவாசையில் பிறந்தவங்க அறிவாற்றல் மிக்கவர்களாக இருப்பாங்க. அவங்கள வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. நாம் வந்து போட்டி போட முடியாமல் அவன் திட்டு பையனுன்னு சொல்லாமல் தவிர அவங்க ரொம்ப அறிவாற்றல் மிக்கவர்கள். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும்.
அடுத்தது வந்து பௌர்ணமி. சூரியனும் சந்திரனும் ஒன்றை ஒன்று சேர்ந்ததுன்னா அமாவாசைனா கரெக்டாக நூற்றி எண்பது டிகிரியில் அப்படி ஒன்றோட ஒன்று நேர் ஏழாவது ராசியிலேருந்து பார்க்கும்போது அது வந்து பௌர்ணமி. பௌர்ணமிங்கிறது முழுக்க முழுக்க சுபகாரியங்கள். அடுத்தது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பௌர்ணமியில் பிறக்கிறவங்களுக்கும் ரொம்ப பிரகாசமான சிந்தனை இருக்கும். அவங்கள முகத்தை பார்த்தாலே ஓரளவு கண்டுபிடிச்சிடலாம். நிறத்தை மட்டுமே வச்சு இல்லை, அந்த முகத்தில் ஒரு கலை இருக்கும். அமாவாசையில் பிறந்தவர்களுக்கும் அந்த கலை இருக்கும். ஏன்னா சூரியனும் சந்திரனும் முக்கியமான கிரகம் இல்லையா? அப்போ பௌர்ணமி என்ன பண்ணுவாங்கன்னா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுபகாரியங்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு நேரமாக நம்ம வந்து பௌர்ணமியை பார்க்க போகிறோம். அமாவாசையிலையும் பௌர்ணமிலையும் பிறக்கிறதே ஒரு சிறப்பு தானே. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் உச்சம் பெறும்போது அது ஒரு அழகு தான், பௌர்ணமிங்கிறது ஒரு அழகு தான். ஸோ இதுதான் அமாவாசையும் பௌர்ணமியும் சேர்ற யோகம். அடுத்து இன்னும் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, இதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சூரியனும் சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து இருந்தால் அவங்களுக்கு வந்து ஆர்ப்பரிப்பு யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. ஆர்ப்பரிப்பு யோகம் அப்படின்னு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அருவி ஆர்ப்பரித்து கொட்டுதுங்கிறோம்ல, கடல் அலைகள் ஆர்ப்பரித்து வருதுங்கிறாங்கல்ல, அது மாதிரி என்னன்னா ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சாங்கன்னா சொல்லுவாங்கல்ல, கேட்டும் சில பேர் கொடுக்க மாட்டான், சில பேர் கேளாமலே கொடுப்பாங்கல்ல.
ஆமா ஆமா,
வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியாமல் கொடுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நான் வந்து அது என்ன சொல்லுவாங்க, என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு சில பேருக்கு செய்கிறாங்கல்ல.
தெரியக்கூடாது. ஆமா,
இப்படியெல்லாம் செய்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ப்பரிப்பு யோகத்தில் பிறந்தவங்களை கண்டிப்பாக உண்டு. இது வந்து அந்த சூரியனும் சந்திரனும் சம்மந்தப்படக்கூடிய சில பேருக்கு நிறைய இருக்குது இந்த யோகம். அடுத்தது வந்து சூரியனும் சந்திரனும் இப்படி தான் சம்மந்தப்படுதுன்னு இல்லை. ஏன்னா சூரியன் வந்து தான் இருக்கிற இடத்துலேருந்து ஏழாம் இடத்தை மட்டும்தான் பார்க்கும், சந்திரனும் அதே மாதிரி தான் இருக்கிற இடத்துலேருந்து ஏழாம் இடத்தை மட்டும்தான் பார்க்கும். அதனால் அந்த ஆர்ப்பரிப்பு யோகம் எப்படி வேலை பார்க்குதுன்னா, சூரியனும் சந்திரனும் ஒன்று அஞ்சு ஒம்போதில் இருந்தால் கூட அந்த வேலையை பார்க்குது.
பாக்குது.
இப்போ சூரியன்லேருந்து அஞ்சாம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் இந்த மாதிரி அந்த ஆர்ப்பரிப்பு யோகம்ங்கிறது அவங்களுக்கு இருக்க தான் செய்யுது. ஸோ அதனால் சூரியனும் சந்திரனும் சேர்ந்தால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆணுக்கே உரிய கம்பீரமும் பெண்ணுக்கே உரிய அந்த இரக்க குணம், அதாவது இந்த இடத்துல தாய் தந்தையர்களை குறிக்கிறது. அதனால தான் அந்த சூரியனும் சந்திரனும் சேரும்போது பார்த்தீங்கன்னா அம்மையப்பன்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்கல்ல, அப்போ அம்மையும் அப்பனுமா சேர்ந்து இருக்கிறத அர்த்தநாரீஸ்வரர் நம்ம சொல்கிறோம்ல.
ஆமா ஆமா ஆமா
அது என்ன அர்த்தநாரீஸ்வரர்? அர்த்துன்னா பாதி, நாரின்னா பெண். உடலில் வந்து மாதுரு பாகம்னு தமிழில் சொல்கிறாங்கல்ல, தன்னோட உடலில் பாதியை வந்து கொடுக்குறாங்கல்ல, அது மாதிரி அவங்களோட உதவி செய்கிற குணங்கள்லாம் நிறையா இருக்கும்.
ஆமா, சிவனும் பார்வதியும் சேர்ந்து
இது வந்து இந்த ரெண்டு கிரக சேர்க்கைகளுக்கும் பார்வைக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள். அதனால தான் என்ன சொல்கிறாங்க, சூரியனும் சந்திரனும் சம்மந்தப்படும் போது அமாவாசை யோகம் சேர்ந்து இருக்கும்போது, சூரியனும் சந்திரனும் ஒன்றை ஒன்று பார்த்து கொள்ளும்போது பௌர்ணமி யோகம்.
பௌர்ணமி.
இதில் பிறந்தவர்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு திதி சூனியம் கிடையாது. எப்படி இருந்தாலும் லைஃப்பில் போராடி கிராடி அவங்க மேலே வந்துடுவாங்க. வர்றது மட்டும் இல்லை, இவங்க மட்டுமே இல்லை, இவங்களால இன்னும் பல பேர் பலனடைவார்கள். அது மாதிரி இவங்கெல்லாம் உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக மழை மாதிரியே உதவி செய்வாங்க, கர்ணன் மாதிரி உதவி செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பணப்பற்றாக்குறை மட்டும் இல்லாமல் இருக்கிற வரைக்கும் அவங்க success ஆகிடுவாங்க. ஸோ இதுதான் நம்ம மேஜராக சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பார்க்க வேண்டியது முக்கியமான சேர்க்கை. இந்த சூரியனும் சந்திரனும் சம்மந்தப்பட்டதுன்னா சில பேர் என்னென்ன மாதிரிகள் இந்த கல்லில் விக்கிரகம் படிக்கிறாங்கல்ல, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஒரு சிற்பியாக இருப்பாங்க. சில பேர் வந்து வெளிப்படையான சிற்பியாக இருப்பாங்க, சில பேர் உள்ளுக்குள்ளே சிற்பியாக இருப்பாங்க. இந்த கோயில்களில் அழகான சிற்பங்கள், மலை குகைகளில் இருக்கிற சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களை அறியாமல் அந்த மனசு அப்படியே ஈடுபட்டுட்டு போயிட்டுருக்கும். படித்தவர்களாக ஆராய்ச்சியாளர்கள்லாம் பார்க்க வேணாம். இந்த சிற்பங்கள் என்ன இவங்களுக்கு எப்போ ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த சிற்ப சாஸ்திரத்தோட ஒரு தொடர்பு வருது, ஏன்னு தெரியல.
தெரியல.
அதே மாதிரி எதையும் வந்து ஷார்ப்பாக தீட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த சாணைக்கல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கத்தியை அருகாமனையெல்லாம் வந்து ஷார்ப் பண்ணுறதுக்காக கூர்மைப்படுத்துறது, இதுக்கும் அவங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு இருக்கவே தான் செய்யுது.
ஆமா ஆமா, கூர்மைப்படுத்தக்கூடியது. ஆ.
அந்த மாதிரி அந்த ஃபேக்ட்ரிஸில் கூட ஒர்க் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வேலைகள் நடக்கும்போது அவங்க நின்று அதை ஷார்ப்பாக கவனிப்பாங்க. அவங்களுக்கு பேரே ஷார்ப்பு. எதையும் வந்து கூர்மைப்படுத்துறது இருக்குல்ல, அந்த சூரியன் சந்திரனுக்கு இந்த மாதிரி வெவ்வேறு கேரக்டர் கேரக்டர்ஸ் நிறைய இருக்குது. ஸோ சூரியனும் சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் சம்மந்தப்படுறதுங்கிறது ரொம்ப நல்லது. அதை யோகமாக தான் பார்க்கணும், தோஷமாக பார்க்கக்கூடாது. பட் நான் எல்லா விஷயங்களும் சொல்லிட்டு வரும்போது இதுக்கான கடவுளையும் சொல்லிட்டேன். இது எந்தெந்த தொழில்களோட சம்மந்தப்பட்டவங்கன்னு எல்லாத்தையும் சொல்லணும்னா கூட ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை சொல்லலாம்ல. அதனால் வந்து கிட்டத்தட்ட சூரியனும் சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய யோகம்தான். அப்படி தான் எடுத்துக்கணும்.
சூரியன் சந்திரன் ரெண்டுமே சேரும்போது அந்த அமாவாசை யோகம், பௌர்ணமி யோகம் அப்படின்னு சூரியன் சந்திரன் அந்த காம்பினேஷனை ரொம்ப தெளிவா அழகா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.
என்ன நேயர்களே, சூரியன் சந்திரன் ரெண்டு கிரகங்களும் சேரும்போது அந்த ஆர்ப்பரிப்பு யோகம் அப்படின்றது, அதாவது ஒருவர் கேட்காமலே வந்து அந்த உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பான்மை உடையவர்களா இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.